மூவாயிரம் வருடமாக எத்தனை ஆயிரம் எழும்பி எழும்பியிருப்பார்கள் இந்த பூமியிலிருந்து எத்தனை பேர் யோகையாவின் சரித்திரத்தை படித்து மனம் திரும்பி இப்படி வைராக்கியமாய் இருக்க வேண்டும் என்று எத்தனை இரத்த சாட்சிகள் உருவாகி இருப்பார்கள் என்ன துன்பம் வந்தாலும் நான் கத்தரிடத்தில் உறுதியாய் இருப்பேன் அவரை பற்றி குறை சொல்ல மாட்டேன் அவரை மறுதளிக்க மாட்டேன் என்று எத்தனை இரத்த சாட்சிகள் இந்த வேத பகுதியை படித்து எழும்பி இருப்பார்கள் இன்னும் எழும்ப போகிறார்கள் நம்மை போல இழும்பிக் கொண்டிருக்கிறார் நம்முடைய அன்பும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் சமாதானமும் உங்கள் அனைவருடன் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக தலைப்பு நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை உன்னை கையிடுவதும் இல்லை யோகு இரண்டாம் அதிகாரம் பரலோகத்தின் காட்சியை நாம் பார்க்கிறோம் பரலோகத்தில் நடக்கிற சம்பவங்களும் அதை தொடர்ந்து நடக்கிற நியூமியில் யோபொய்யாவின் வாழ்க்கையில் நடக்கிற சம்பவமும் சேர்த்து கொடுக்கப்பட்டிருக்கிறது ஒரே அதிகாரத்தில் இந்த அதிகாரத்தில் கர்த்தரை பார்க்கிறோம் கர்த்தரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது சாத்தானை குறித்து மனிதனை குறித்து எல்லா காரியமும் சொல்லப்பட்டிருக்கிறது ஆவியின் மண்டலம் இல்லை கொல்லாத ஆவிகள் இல்லை என்று சொல்லுகிறவர்கள் அறியாமையினால் பேசுகிறார்கள் சொல்லப்பட்ட செவி வழி செய்திகளை வைத்துக் கொண்டு அதை அப்படியே பின்பற்றி கொண்டு இருக்கக்கூடாது வேதத்தை எடுத்து தியானித்து எந்த காரியம் சத்தியம் எது பொய் என்று ஒவ்வொரு மனிதரும் அதை பார்த்து கொள்ள வேண்டும் கடைசி கால வஞ்சகத்தில் நாம் விழுந்து போகவோ மாட்டோம் நாம் வீணானதை பற்றி கொண்டு அழிந்து நரகத்திற்கு போக வேண்டிய நிலை ஏற்படாது வாழ்க்கை ஒரு முறைதான் அதை சரியாக புரிந்து வாழ வேண்டும் அதற்குரிய முக்கியத்துவத்தை நாம் தர வேண்டும் கொஞ்ச காலம் வாழப்போகிற இந்த பூமியில் வாழ்கிற நாட்களுக்காக படிப்புக்கு வேலைக்கு குடும்பம் வாழ்க்கை என்ற இந்த விஷயங்களுக்காகவே வாழ்நாள் முழுவதும் செலவழித்துவிட்டு வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிற பரலோக நித்திய வாழ்வுக்கென்று எதையுமே செய்யாமல் எதையும் தெரிந்து கொள்ளாமல் செவி வழி செய்தியை மட்டும் கேட்டுக்கொண்டு வாழக்கூடாது வேத புஸ்தகத்தை எடுத்து வருடத்திற்கு ஒரு முறை முழுமையாய் படிக்க வேண்டும் குறைந்தபட்சம் அதாவது ஒரு நாளைக்கு நான்கு அதிகாரங்கள் படித்தால் கூட ஒரு வருடத்தில் ஒரு முறை முழுமையாய் படித்து முடிக்கலாம் அப்படி செய்தால்தான் வாழ்க்கையை புரிந்து கொண்டு நாம் நம் ஆத்மாவை காப்பாற்றிக் கொள்ள முடியும் நம்மை நம்பியிருக்கிறவர்களையும் காப்பாற்ற முடியும் அதை புரிந்து கொண்டு நடப்போம் பரலோகம் சத்தியம் கர்த்தர் சத்தியம் சாத்தான் உயிரோடு இருப்பதும் சத்தியம் மனித வாழ்வில் அவன் குறுக்கிடுவதும் சத்தியம் அவன் நம்மை தவறாக வழி நடத்துவான் கர்த்தரோ அன்பின் ஆவியானவரோ நம்மை சரியான பாதையில் வழி நடத்துவான் இதை நாம் தெரிந்து கொண்டு நடப்போம் இந்த வேத பகுதியை எடுத்து தயவு செய்து யூபொய்யாவின் முதலாம் அதிகாரம் இரண்டாம் அதிகாரம் மற்றும் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஒரு அதிகாரங்களை நாம் வாசித்து பார்த்தா சாத்தான் என்பது உண்மை என்றும் கொல்லாத ஆவிகள் நமக்கு தீங்கு செய்யும் என்பதையும் தெளிவாய் புரிந்து கொண்டு நம் எதிரியை நன்றாக தெரிந்து வைத்துக் கொண்டால்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் அதை புரிந்து கொண்டு நடப்போம் எந்த மனிதனும் நமக்கு எதிரி அல்ல கொள்ளாத ஆவிகளே எதிரிகள் அதை நாம் எப்படி போராட வேண்டும் எப்படி ஜெயிக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் கற்றுக்கொள்ளலாம் இந்த வேத பகுதியில் அவன் இருப்பது உண்மை என்பதை தெரிந்து கொள்ளலாம் அதாவது பரலோகத்தில் கர்த்தர் சிங்காசனத்தின் மேல் வெற்றிருக்கிறார் அப்பொழுது தேவ புத்திரர்கள் கர்த்தருடைய நாளில் அவர்கள் வந்து கர்த்தரை சந்திக்கிற ஒரு நாள் இருந்தது அந்த நாளில் கர்த்தரை சந்திக்க அவர்கள் வந்து நிற்கிறார்கள் அவருடைய சமூகத்தில் அதாவது பல காரியங்களை குறித்து கர்த்தர் சொல்லுகிற கட்டளைகளை பெற்றுக் கொள்வதற்காக இவர்கள் வந்து நிற்கிறார்கள் அப்பொழுது தேவபுத்திரர் வந்து நிற்கும் பொழுது அந்த தேவதூதர்களுக்கெல்லாம் தலைவனாய் வாழ்ந்தவன் தான் சாத்தான் அவனும் போய் அந்த இடத்தில் வந்து நிற்கிறார் வந்து நின்று அதாவது அவன் தேவதூதனாய் இருந்தான் கர்த்தரால் படைக்கப்பட்டான் ஆனால் இப்பொழுது சாத்தான அவன் பரலோகத்தில் வாசம் பண்ண முடியாது ஆனால் போய் வருகிறான் அடிக்கடி அதனால் கர்த்தனிடத்தில் போய் பேசுகிறான் அவன் நித்திய அக்கினியில் அழிக்கப்படும் வரைக்கும் அவன் சுற்றி கொண்டு திரிவான் பூமிக்கும் வானத்திற்கும் இப்படியாக அவன் அங்கு போகும் பொழுது ஒரு காரியம் நடக்கிறது அங்கு போய் நிற்கிறார் கர்த்தர் பார்க்கிறார் சாத்தான் வந்து நிற்பதை பார்த்து எங்கே இருந்து வருகிறாய் என்று கேட்கிறார் அதற்கு அவன் நான் பூமி எங்கும் சுற்றி திருந்து வருகிறேன் என்று சொல்லுகிறான் முதல் அதிகாரத்தில் சொன்னது போலவே இரண்டாவது முறையும் அப்படியே சொல்லுகிறான் அப்பொழுது கர்த்தர் சொல்லுகிறார் என் தாசனாகிய யோகுவின் மேல் கவனம் வைத்தாயோ அவன் சன்மார்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிற மனுஷன் ஆகிய அவனை போட பூமியில் ஒருவனும் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார் இப்படி சொல்லிவிட்டு கர்த்தர் சொல்லுகிறார் நீ முகாந்திரம் இல்லாமல் அவனை நிர்மூலமாக்க என்னை ஏவிய போதும் அவன் தன் உத்தமத்தில் இன்னும் உறுதியாய் இருக்கிறான் என்று கருத்து சொல்கிறார் அதாவது எந்த வித காரணமும் இல்லாமல் எந்த பாவமும் செய்யவில்லை அப்படி ஒரு பாவமும் செய்யாத அந்த மனிதனை அந்த மனிதனுக்கு உண்டான எல்லாவற்றையும் அழித்து போடும்படி நீ என்னை ஏவினாய் நான் உனக்கு அனுமதி கொடுத்தேன் எல்லாவற்றையும் அழித்தும் போட்டாய் நீ இவ்வளவு தீமை செய்திருந்தும் இவ்வளவு நஷ்டம் ஏற்பட்டும் தன் பத்து பிள்ளைகளை இழந்தும் சம்பத்தெல்லாம் இழந்தும் யோக பார் என்னை பற்றி ஒரு குறையும் சொல்லவில்லை வார்த்தையினால் ஒரு பாவமும் செய்யவில்லை என்னை பற்றி ஒரு குறையும் சொல்லவில்லை பார் என்று கதர் சொல்லுகிறார் அதை கேட்டதும் சாத்தான் சொல்லுகிறான் அதோடு இல்ல ஒரு மனிதன் தன் தோளுக்கு பதிலாக தோலையும் தன் ஜீவனுக்கு பதிலாக எதை வேண்டுமானாலும் விட்டு விடுவான் தன் தோளுக்கு பதிலாக தோளையும் தன் ஜீவனுக்கு ஈடாக எதையும் கொடுத்து விடுவான் ஆனால் அவனை நீர் தொட்டால் அப்பொழுது அவன் காணோ பாரும் என்று சொல்லுகிறான் அப்படி என்றால் யோகோயா சரீரம் ஆரோக்கியமாக தான் இருக்கிறது அவருடைய சொத்துகள் அவருடைய பிள்ளைகள் எல்லாம் போனாலும் அதையெல்லாம் அவரால் சம்பாதிக்க முடியும் அவர் சரீர ஆரோக்கியத்துடனும் சுகவலத்துடனும் இருக்கிறதினால் அவர் போனால் போகட்டும் தாங்கி கொண்டார் எல்லா துன்பத்தையும் தாங்கி கொண்டு சமாதித்து கொள்ளலாம் என்று இருக்கிறார் ஒருவேளை அவருக்கு ஒரு அவருடைய சரீரம் கெட்டு போனால் அவருடைய சரீரத்தை தொட்டால் அப்பொழுது அவர் உம்மை தூஷிப்பார் அப்படி வேணால் செய்து பாரும் என்று பீம்பாக பேசுகிறான் அதாவது யோகோய்யாவுக்கு கர்த்தர் மேல் அன்பு இல்லை என்பதே அவனுடைய பேச்சு அவனுடைய பேச்சின் ஆழத்தின் பொருள் உமை ஐயா உம்மை நேசிக்கவில்லை நீர் நன்றாக வைத்திருப்பதினால்தான் உண்மை பற்றி கொண்டிருக்கிறார் ஐயா கர்த்தர் மேல் வைத்த அன்பு உண்மை இல்லை என்பதை நிரூபிப்பதே அவனுடைய நோக்கமாய் இருக்கிறது ஆனால் யோகோ ஐயா உண்மையாய் கர்த்தரை நேசிக்கிறார் அது கர்த்தருக்கும் தெரியும் யோகோ ஐயாவுக்கும் தெரியும் நமக்கும் தெரிய வேண்டாமா அதற்கு தான் இந்த சோதனை இப்படிப்பட்ட நிலையில் இந்த உலகத்துக்கு யோகையா மேல் வைத்த அன்பை கத்தறிந்த இடத்தில் சோதித்து நிரூபித்து காட்டுகிறார் தங்கத்தை உரசி பார்ப்பது போல இது யோகையாவுக்கு மிகவும் கஷ்டமான சூழ்நிலை என்றாலும் மூவாயிரம் வருடமாக எத்தனை ஆயிரம் யோகுக்கள் எழும்பி இந்த பூமியிலிருந்து எத்தனை பேர் யோகையாவின் சரித்திரத்தை படித்து மனம் திரும்பி இப்படி வைராக்கியமாய் இருக்க வேண்டும் என்று எத்தனை இரத்த சாட்சிகள் உருவாகி இருப்பார்கள் என்ன துன்பம் வந்தாலும் நான் கர்த்தரிடத்தில் இருப்பேன் அவரை பற்றி குறை சொல்ல மாட்டேன் அவரை மறுதலிக்க மாட்டேன் என்று எத்தனை இரத்த சாட்சிகள் இந்த வேத படித்து எழும்பி இருப்பார்கள் இன்னும் எழும்ப போகிறார்கள் இன்றும் நம்மை போல எழும்பிக் கொண்டிருக்கிறார்கள் அதை நாம் தெரிந்து கொள்ளும் இதற்கு தான் கர்த்தர் அந்த சோதனையை அனுமதிக்கிறார் இப்படிப்பட்ட சோதனை வந்தது இப்படி அந்த சாத்தான் பொல்லாத சாத்தான் பேசியதும் கர்த்தர் சொல்லுகிறார் அவனையும் உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன் ஆனால் அவன் தொடாதே யோகோய்யாவின் உயிரை தொடக்கூடாது சரீரத்தை எடுத்துக்கொள் யோபுவின் அன்பு உண்மை என்பதை கர்த்தர் அறிந்திருந்ததினால் தைரியமாக ஒப்பு கொடுத்தார் அவர் ஆய்ந்தப்படுத்தி இருக்கிறார் இத்தனை காலம் தம் அன்பை வெளிப்படுத்தி யோகோய்யாவை அப்படியாக ஒரு சிறந்த மனிதனாக கர்த்தர் உருவாக்கி இருக்கிறார் தம் அன்பை கொட்டி வளர்த்திருக்கிறார் அந்த பாசம் யூபியாவின் மேல் இருக்கிறது அவரிடத்திலும் இருக்கிறது என்பது கர்த்தர் அறிந்ததே கர்த்தர் அறியாத காரியம் என்ன உண்டு அதனால்தான் அவன் என்ன சொன்னாலும் பார்த்து கொள்ளடா என் பிள்ளை என்னை மறுதணிக்க மாட்டான் என்று கர்த்தரே சொல்ல இருக்கிறார் அந்த தைரியத்தோடு தான் கர்த்தர் சொல்லுகிறார் அப்படி சொன்னதும் அவன் அடுத்த வேலையை ஆரம்பித்து விட்டான் இதை கேட்டதும் அனுமதி பெற்றுக்கொண்டு சாத்தான் வந்து விட்டான் யோபையாவின் சரீரத்தின் மேல் அவனுக்கு அதிகாரம் கிடைத்து விட்டது உடனே இவன் என்ன செய்தான் யோபையாவின் மேல் கொடிய பருக்கனால் வாதிக்க தொடங்கினான் மிக கொடுமையான பருக்கள் கட்டிகள் வந்து அவைகள் எல்லாம் சீழாக ஒழுகி அது மிக்கவும் சரீரம் முழுவதும் உச்சல் தலை முதல் உள்ளங்காது வரைக்கும் இருந்ததான் எப்படிப்பட்ட கொடுமை அவன் கொல்லாதவர் அப்படிப்பட்ட அது தூஷணத்தின் ஆவி அந்த கிறிஸ்துவின் ஆவிதான் அவன் அப்படிப்பட்ட துன்பத்தை கொண்டு வந்து கொடுத்தார் இப்பொழுது நிலை என்னவென்றால் அவரால் போட்டுக் கொள்ள முடியவில்லை சாக்கை எடுத்து தன் சரீரத்தில் கட்டிக்கொண்டு கீழே உட்கார்ந்தால் எறும்பெல்லாம் வந்து கடிக்கும் பூச்சிகள் கடிக்கும் அந்த சீழ் ஒழுகிக் கொண்டே இருக்கிறது உடம்பெல்லாம் எல்லாம் அரிப்பு அதை அரிப்பதற்கு அந்த மண் ஓடுகளை எடுத்து சுரண்டி கொண்டு உட்கார்ந்திருக்கிறார் அந்த காயங்களில் எறும்புகள் ஈக்கள் பூச்சிகள் வந்து நோய்க்கிறது இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருப்பதினால் அவர் மிகவும் துன்பத்தோடு கூட அவர் செய்த காரியம் சாம்பலை அள்ளி கொட்டி அந்த சாம்பலுக்கு நடுவே உட்கார்ந்திருக்கிறார் ஏனென்றால் எறும்புகள் வந்து கடிக்காது அந்த சாம்பல் ஏறி வர முடியாது என்பதை அந்த சாம்பலை பரப்பி அடுப்பில் விரவரிக்கும் சாம்பலை பரப்பி அதன் மேல் உட்கார்ந்து கொண்டு தன் சரீரத்தில் ஒரு சாக்கை உதவியாக கொண்டு ஒரு ஓட்டை வைத்து சுரண்டி கொண்டு உட்கார்ந்திருக்கிறார் அவர் உச்ச தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் அடையாளம் தெரியாத அளவிற்கு அவருக்கு அப்படிப்பட்ட துன்பத்தை பருக்களால் வாதித்தான் சார்ந்த இந்த நிலையில் இருக்கிறதை பார்த்து அவரது மனைவி கொல்லாத ஆவியினால் பிடிக்கப்பட்ட பெண்ணாய் இருப்பார் போல அவர் தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று சொல்லுகிறார் இந்த நிலை உமக்கு வந்ததே தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று அந்த பெண் சொல்லுகிறார் இது எவ்வளவு பெரிய பாவமான செயல் அதாவது கர்த்தரிடத்தில் யோபுயாவுக்கு இருந்த பக்தி வைராக்கியம் அதெல்லாம் அந்த அவரோட மனைவிக்கு இல்லை சிலர் குடும்பங்களில் நினைக்கிறார்கள் கணவன் மனைவி குடும்பம் எல்லாரும் ஒற்றுமையாக தான் கர்த்தரின் சேவிக்க வேண்டும் என்று பல குடும்பங்களில் அப்படி இருப்பது குடும்பம் என்பது கர்த்தருக்கும் நமக்கும் இடையில் வரக்கூடாது நான் இருக்கிறேன் நான் என் நேஸ்தரின் நேசிப்பேன் என் ஆண்டவரை துதிப்பேன் அவரை பற்றி கொள்வேன் என்று உறுதியாய் இருக்க வேண்டும் யோபொய்யாவின் மனைவி கர்த்தரை ஏற்றுக்கொள்ளவில்லை தூஷிக்க சொல்லுகிறார் இப்படிப்பட்ட நிலையிலும் அதற்கு பதில் உத்தரவு கொடுக்கிறார் யோகோய்யா பைத்தியக்காரி பேசுகிறது போல பேசுகிறாய் கர்த்தர் கையால் நன்மையை அனுபவித்த நாம் தீமையையும் பெற வேண்டாமோ நான் ஒன்றும் இல்லாமல் என் தாயின் வயிற்றிலிருந்து வந்தேன் ஒன்றும் இல்லாமல் போவேன் கர்த்தர் கொடுத்தார் கர்த்தர் எடுத்தார் கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்றார் இதுவல்லவா பக்தி வைராக்கியம் கர்த்தர் தான் எல்லாவற்றையும் கொடுத்தார் கர்த்தரையும் கொண்டார் அவருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் எப்படிப்பட்ட ஒரு தைரியமான ஒரு பக்தி உள்ள விசுவாசம் நிறைந்த ஒரு மனிதனாய் இருந்திருக்கிறார் யோமையா எவ்வளவு சிறந்தவராய் இருந்திருக்கிறார் அவர் எவ்வளவு நல்லவரும் கூட அவர் அன்பு எப்படிப்பட்டதா இருக்கிறது இதை நாம் தெரிந்து கொள்வோம் கர்த்தர் பெரியவர் மிக மிக பெரியவர் அவருடைய அன்பு அடாதியானது அதை யோகையா ருசித்திருந்திருக்கார் அதனால்தான் அவரால் அவ்வளவு பக்தியா இருக்க முடிகிறது இப்படி பதில் சொன்னார் இந்த நிலையில் அவரது மூன்று நண்பர்கள் கொண்டு வருகிறார்கள் யோகோயாவை பார்ப்பதற்கு அவர்கள் தூரத்திலிருந்து வரும்போதை பார்த்து யோகோயா அடையாளம் கூட தெரியாத அளவுக்கு அவர் மாறி போயிருப்பதை பார்த்து முன்பெல்லாம் மிகவும் அலங்காரமான துணியோடு அவர் இருந்திருப்பார் இப்பொழுது முகமெல்லாம் மாறி பருக்களால் நிறைந்து காயங்களோடு இருக்கிற அவரை பார்த்து அவரா அவர்களால் அவர் ஆறுதல் சொல்லவும் முடியாமல் தங்கள் வஸ்திரங்களை கிழித்துக் கொண்டு தலையிலே புழுதி போட்டுக்கொண்டு ஏழு நாட்கள் அவர் அருகிலே போய் ஒன்றுமே பேச முடியாமல் உட்கார்ந்திருந்தார்கள் மூன்று நண்பர்களும் இப்படியாக நடந்தது சாத்தான் எவ்வளவுதான் சோதனைகளை கொண்டு வந்தாலும் உறுதியாய் இருந்தார் கர்த்தரிடத்தில் அன்பாய் இருந்தார் இந்த வேத பகுதியில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியதும் அதுதான் என்ன துன்பம் வந்தாலும் கர்த்தரை மறுதளிக்க கூடாது கர்த்தருக்கு விரோதமாய் நாம் ஒரு வார்த்தையும் பேசக்கூடாது நம் வார்த்தைகளே பரலோகத்தின் பொக்கிஷங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும் நாம் கர்த்தரை துதிப்பதும் கரலோகத்தில் போய் சேரும் கர்த்தரை மறுதளித்தாலும் அது நம்மை ஆபத்தில் கொண்டு போய் முடிக்கும் நரகாக்கணைக்கு கொண்டு போய் சேர்க்கும் என்பதை மறந்துவிடக் கூடாது ஒரு வார்த்தை நித்திய நித்தியும் போகலாம் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு நரகத்திற்கும் போய்விடலாம் வார்த்தை மிகவும் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும் அதையும் இந்த வயத பகுதியில் நாம் கற்றுக்கொள்வோம் முறை ஆசிர்வதிப்பாராக இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம் ஆதநாதா